மானிப்பாய் வீதியிலே பாருங்க, அந்த பாருங்க மக்கள் குடியிருப்பு பகுதியெல்லாம் சரியான வெள்ளம் வந்து கொண்டு இருக்குது பாருங்க. இதெல்லாம் தண்ணி பாயுது. வயல் நில பகுதியெல்லாம் இப்போ தற்போது அந்த ஒரு கடல் ப- கடல் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது பாருங்க.
வயல் எங்க கிடக்குன்னு ஞாபகம் இருக்கு. வயல் வயல் குளம் மாதிரி தெரியுது.
சொன்னீங்கன்னு சொல்லி சேர்ச்சு சேர்ச்சு எல்லாம் அப்படி தண்ணி தண்ணி நிறைஞ்சு கிடக்கு பாருங்க. இந்தா இந்தா. இங்கே தற்போது பார்த்து கொண்டிருக்கின்ற இடமானது சண்டிலிப்பாய் அஹ், பாலம், அஞ்சுகான் மதவுன்னு சொல்லிவிட்டோம். அஞ்சுகான் மதவு பாலம் இப்போ பாருங்க பெருக்கெடுத்து.
ஹாய் வணக்கம் உறவுகளே, Kandeepan views என்ற எமது யூடியூப் சேனல் ஊடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதி கட்டுடை என்னும் பிரதேசத்திலே அடைமழையானது பெய்து கொண்டிருக்கின்றது. அந்த காணொளிகளை தான் நீங்க தற்போது பார்வையிட போறீர்கள். இந்த வாய்க்கால் எல்லாம் நிரம்பி வெள்ளமானது அஹ், பாலத்தை மேவி பாய்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த காணொலியை தற்போது பார்வையிடுவோம் பாருங்கள்.
இதில் பாருங்க மக்கள் குடியிருப்பு பகுதியெல்லாம் சரியான வெள்ளம் வந்து கொண்டு இருக்குது பாருங்க. இதெல்லாம் தண்ணி பாயுது, வீடுகளே தெரியாமல் இருக்குது, அப்படி வெள்ளம் பாய்ஞ்சு கொண்டு இருக்குது பாருங்க. இங்கே இங்கால குடிமனையெல்லாம் தண்ணி வே- இந்த குடிமனையிலெல்லாம் தண்ணி பாய்ஞ்சு கொண்டிருக்குது. சரியான மழை, அடை மழை பெய்து கொண்டிருக்கின்றது. யாழில் அடை மழை பெய்து வீடுகள் வெள்ள பெருக்கில் மூழ்கியுள்ளது. இந்த வீடுகள் எல்லாம் பாருங்க, இந்த இடம் தண்ணி கூடி நிறைஞ்சி எல்லாம் இருக்கு. இங்கே பாருங்க, நான் காலை எல்லா வீடுகளுக்குள்ளேயும் தண்ணி போயிட்டு பாருங்க. இந்த இது ரோட்டெல்லாம் அங்கால வாய்க்காலும் இங்கால ரோட்டு, ஆனால் ரோட்டும் அந்த வாய்க்காலும் ஒரே மாதிரி வந்திருக்கு பாருங்க. தண்ணி நிறைஞ்சு கூடி அதே மாதிரி இங்கால வாய்க்கால் எல்லாம் நிறைஞ்சு எல்லா இடம் தண்ணி பாய்ஞ்சு கொண்டிருக்கு. வான் பாயும் கட்டுடை மண். இல்லை பாருங்க, எல்லாம் தண்ணி பாய்ஞ்சு கொண்டிருக்குது. எல்லாரும் போயினம். இதில் ஒரு கோயில் ஒன்று கூடாது, கோயில் எல்லாம் தண்ணி பாய்ஞ்சு பாருங்க, இடமே தெரியா இருக்குது. இது ஒரு வாசிய சாலை ஒன்று இருக்குது. கேலங்காமம் சன சமூக நிலையம் இருக்குது பாருங்க. இதில் இது ரோட்டு, இது பாதை வாய்க்கால் தெரியாம கிடக்கு பாருங்க. இந்த எல்லாம் வீடுகளுக்குள்ள எல்லாம் தண்ணி போயிட்டு பாருங்க.
இந்த ராமண்ண வீடு ஃபுல்லா வெள்ளம் வீட்டுக்கு.
எல்லா இடமும் வெள்ளம் தானே, கோயில்கள் எல்லா இடம் தானே.
ஆ ஆ
கோயில் வேலையில் நடந்து கொண்டு இருக்கு.
வாங்க, அதான்
கோயில் அதாவது நிர்மாணம், அதாவது புனர் நிர்மாணம் செய்யறது கொண்டிருக்கணும்.
வீட்டை மாற்றி.
உதவி செய்ய விரும்பும் உறவுகள் உதவி செய்ய முடியும்.
ஓ
கோயில் வேலை நடந்து கொண்டிருக்குது.
ஓ சரி, சமைச்சு சாப்பிட்றோம்.
இதில் வேறுங்க கோயில் வேலை நடந்து கொண்டிருக்கு.
ஓ
முழுமையாக கட்டி முடிச்சிருக்கணும்.
சரி.
கீழே வேறுங்க, கீழே ஒரு வாய்க்கால் ஒன்று கிடக்குது. இதெல்லாம் இங்கே வேறுங்க வாய்க்கால் தண்ணி வாய் இருக்கும்.
ஆ அதான் கூப்பிட்றேன் நாங்கள்.
இது பாதை, இது வாய்க்கால்
ஓ ஓ
இப்படி பாஞ்சு வந்துடுது.
உறவுகளே வணக்கம். இப்போ நாங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்ற இடமானது இது கேலங்காம பகுதியை தான் நீங்க தற்போது பார்க்குறீங்க. கேலங்காம பகுதி என்றால் யாழ்ப்பாண மாவட்டத்திலே கட்டுடை எனும் பிரதேசத்திலே ஒரு குறிப்பிட்ட ஒரு கிராமமாக காணப்படும் கேலங்காம பகுதியிலே அடைமழையானது பெய்து தற்போது பாருங்க இந்த அதாவது விவசாய பயிர்கள் பயிரிடும் பகுதிகள் எல்லாம் தற்போது தண்ணீர் கூடி அந்த தரை மட்டமாக குளங்களும் அந்த வரம்புகளும் ஒரே மாதிரி மட்டமாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. மக்களுடைய விவசாய பயிர்கள் எல்லாம் மிகவும் அழிவடைந்து தற்போது இந்த எல்லா பகுதியிலும் பாருங்க எல்லாம் வெள்ளக்காடாக குளம் அந்த கடல் போன்றுதான் தற்போது காட்சி அளித்துக் கொண்டிருக்கின்றது. பாருங்க அப்படி எல்லா இடமும் இந்த யாழ்ப்பாண மாவட்டத்திலே எல்லா இடங்களும் இந்த இலங்கையிலே இன்று இன்றைய தினம் பெரும் மழையானது பெய்ய காத்திருக்கின்றது. பெரும் மழையான தற்போதும் பெய்து கொண்டிருக்கின்றது. எல்லா இடமும் மழை வெள்ளமாக தான் காட்சி அளித்துக் கொண்டிருக்கின்றது.
இதில் பாருங்க, இது கேலங்காமம், கேலங்காமம்னு சொல்லி இந்த இடத்தை சொல்கிறது. மானிப்பாய் கட்டுடையில் இருக்குது. இந்த இடத்தை பார்க்குறீங்க. இந்த இடமெல்லாம் வயல் எல்லாம் தண்ணி நிறைஞ்சு பாருங்க. வயல் நில பகுதியெல்லாம் இப்போ தற்போது அந்த ஒரு கடல் கடல் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது பாருங்க. எல்லா இடமும் தண்ணி க தண்ணி வெள்ளத்தால் மூழ்கி காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. மக்களுடைய அந்த விளைநில ப நெல் செய்த பகுதிகள் எங்கு நெல் செய்தோம் எங்கே வரம்பு இருக்குதுன்னு ரெண்டுமே தெரியாமல் இருக்கிறது. அப்படி சரியான வெள்ளக்காடாக காட்சி அளித்து கொண்டிருக்குது. அந்த பனை ஒன்று கிடக்கு, அதில் ஒரு குளம் ஒன்று இருக்குது. இந்த மரங்கள் நிற்கிற பகுதியெல்லாம் குளம் தான். குளம் இருக்கிற பகுதி தான் பார்க்குறீங்க குளம். அது குளமும் எல்லாம் அந்த தரமட்டமாக நிறவிட்டு பாருங்க.
பார்த்தாங்க, அரசடி பார்த்தாங்க, அரசடி.
மழையை காண இல்லைண்டானே.
ஜலங்காமீதி கட்டுற நான் கட்டுற பகுதியில் சரியான அடமழை. அந்த மழை பெய்வதில் எல்லாம் மக்கள் எல்லாம் இறந்துடுற மாதிரி கிடக்குது. இப்போ நூற்று நூற்றுக்கு தொண்ணூறாயிரம் நாட்கள் எழும்புற இடத்துக்கு வந்து இந்த வீதி ஓரம் எல்லாம் முன்ன பாருங்க, எல்லாம் மழையா இருக்கு. வீதி ஓரம் ஒரு மரம் ஒன்று வந்து முறிஞ்சு போத மாதிரி கிடக்குது. ஆ இங்க பாருங்க, அந்த மரத்தை பாருங்க. ஆ இப்ப மரம் இன்னும் குறைவாக தெரியல. ஆ ஒன்றும் இருக்குன்னு சொல்ல தெரியல. ஆனா இது இன்னைக்கு முடாக கூடாது. ஆ இந்த வேகம் இருக்குது. அந்த வயல் எங்க கிடக்குன்னு ஞாபகம் இருக்கு. வயல வயல் குளம் மாதிரி தெரியுது.
பயிர்கள் வந்து
ரெண்டு பேர்ல ரெண்டு பேர்ல நாளை கண்டுபிடிக்கிறாங்க.
அப்படிதான் இருக்காங்க.
ஆ.
கட்டுடை சந்தியில பாருங்க, ரெண்டும் ரோவா வந்துட்டு மழை வெள்ளம். ஓ அதான் அனுப்பிவிடுவோம் எல்லாருக்கும்.
ஆ
கொட்டி தீர்த்த மலையால வீடியோ எடுத்துக்கொண்டு இந்த காணொளி மூலம் நண்பர்களுடன் அந்த இடத்தை பார்த்து கொண்டு போகிறோம் பாருங்க. யாழ்ப்பாணம் கட்டுடை பகுதியிலே மானிப்பாய் யாழ்ப்பாணம் மானிப்பாய் கட்டுடை பகுதியிலே அடைமழையானது பெய்து இப்ப தற்போது வெள்ள காடாக காட்சி அளித்து கொண்டிருக்கின்றது. தற்போது பாருங்க, இந்த பகுதியெல்லாம் இந்த வெள்ளமா நிறைஞ்சி தண்ணி பாய்ஞ்சு கொண்டிருக்கின்ற இடங்கள் எல்லாம் வ- வயல் நில பகுதிகள் எல்லாம் தண்ணி பாய்ஞ்சு கொண்டிருக்கு. அந்த பகுதி எடுத்து பார்ப்போம் எப்படி இருக்கான்னு சொல்லுவாங்க.
இதில் பாருங்க, நெற்பயிரெல்லாம் அந்த வயல் நில பகுதிகள் எல்லாம் நீங்கள் இப்போ தற்போது வெள்ளக்காடாக காட்சி அளித்து கொண்டிருக்குது. பாருங்க அப்படி எப்படி இருக்காண்டு கடல் மாதிரி கிடக்குது பாருங்க அந்த வயல் நிலம். இது கட்டுட சந்தியிலிருந்து, அதாவது யாழ்ப்பாணம் மானிப்பாய் ப பகுதி வந்தீங்கன்னா அதில் கட்டுட சந்தி வருது. கட்டுட சந்தியில் இருக்கின்ற வயல் நில பகுதிகள் எல்லாம் தற்போது பாருங்க வெள்ளக்காடாக காட்சி அளித்து கொண்டிருக்குது. இதில் வேற வீடுகளுக்குள்ளே எல்லாம் தண்ணி போயிருக்கு எல்லா இடமும். பாருங்க வானால பாஞ்சு கொண்டிருக்கு. இந்த வானெல்லாம் திறந்து கிடக்கு பாருங்க. இதில் பாருங்க வீடுகளுக்குள்ளே எல்லாம் தண்ணி போயிட்டுது. இதெல்லாம் பாருங்க அந்த கிரா வெளியே பார்த்து கொண்டிருக்க மக்களுடைய விவசாய நில பகுதிகள் எல்லாம் தற்போது நீரில் மூழ்கி நீர்களில் நீரில் மூழ்கி இந்த தரமட்டமாக காட்சி அளித்து கொண்டிருக்கு. இந்த பாருங்க இதெல்லாம் ரோட்டும் ஒரு வாய்க்காலும், இஞ்சால வாய்க்கால், இது ரோட்டு. ஆனால் ரோட்டும் எல்லாம் தற்போது நீரில் மூழ்கி ரெண்டு பகுதியும் ஒரே மட்டமாக தண்ணி பாஞ்சு கொண்டிருக்குது பாருங்க. அந்த மக்கள் அங்கால போய் கொண்டிருக்கணும் பாருங்க. அந்த நடந்து போயினோம். சரியான மழை பாருங்க. வெள்ளக்காடாக தற்போது காட்சி அளித்து கொண்டிருக்கும் கட்டுடை மா மானிப்பாய் மண்ணைத்தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
அப்போ என்ன மாதிரி இந்த மழையில் என்ன மாதிரி சரியான மழை தான் பெய்யுது வேண்டி இருக்குது.
சரியான மழையா
மக்கள்கிட்ட குடியிருப்பு பகுதிகளெல்லாம் சில தாழ்நில பகுதியில் இருக்கிறாங்களெல்லாம் இப்போ இடம்பெயர்ந்து வேறு பகுதிகளுக்கெல்லாம் போயிருப்பினோம். ஏன்னாண்டா மழை அப்படித்தான் மழை பெஞ்சிருக்கு எல்லா இடமும். பாருங்க இந்த மலையில பாருங்க எப்படி இருக்குதுன்னு. இதெல்லாம் தாழ்நில பகுதியில், இதெல்லாம் வயல்நில பகுதி தானாண்டாலும் இது ரோட்டு இதால் வாய்க்கால், ஆனால் எல்லாம் தர மட்டமாக காட்சி அளிச்சு கொண்டிருக்கு. இதை பாருங்க, மானிப்பாய் கட்டுடை எக்காலத்தோணி சேர்ச்சு சேர்ச்சுக்கு பாருங்க. சேர்ச்சில் தண்ணி உள்ளுக்கெல்லாம் நிறைஞ்சு நிற்கிது. இதால் போனால் இங்கே பாருங்க, எங்களுக்கு இடுப்பு கிட்ட வந்து சரியான தண்ணி பாருங்க. எக்காலத்தோணிங்கன்னு சொல்லி சேர்ச்சு சேர்ச்சு எல்லாம் அப்படி தண்ணி தண்ணி நிறைஞ்சு கிடக்கு பாருங்க. இந்தா இந்தா எக்காலத்தோணி சேர்ச். இந்த பகுதியாலையெல்லாம் நாங்கள் சைக்கிளில் திரிகிற இடங்கள் எல்லாம் தற்போது பாருங்க மழையை கூடி நடந்து இப்படி தான் போய் கொண்டிருக்கோம் பாருங்க. இது ரோட்டாலாம் போய் கொண்டிருக்கோம். ரோட்டிலேயே இப்படி மழையாண்டா பாருங்க, இப்படி மழையாண்டு எல்லா இடமும் சரியான மழையாக தான் இருக்குது. அங்கே அதை முன்னுக்கு ஒரு ஆள் போகிறாரு, அங்கே கஜிலன் போகிறார் முன்னுக்கு. சரியான மழை கஜிலன் எப்படி இருக்கு மழையல் குளியுங்க. இது ஆளே எல்லாமே அப்படி நவாலி போகிற பாதை.
கோவா ஆடுங்க கோவா
ஆ
கோவா கோவா ஐயா எடுத்து போட்டு
ம் எல்லாம் வாங்கால பாருங்க, எல்லாம் வெள்ளை காடாக காட்சி அடிச்சு கொண்டிருக்கு. இதுதான் அரசடி பிள்ளையார் கோயில். கோயில் பகுதி எல்லாம் சுற்றி வர மழை வெள்ளத்தால் மூழ்கி இருக்கு பாருங்க.
நைனா தேவி நைட்டு.
இந்தா இதான் நாங்கள் வந்த பகுதியெல்லாம் தண்ணிங்க பாருங்க. இந்தா தண்ணி ஓடு. எங்கே ஒரு இடம் ஓடையெல்லாம் அப்படியே நிறைஞ்சு தான் கூட நிற்கிது. இருக்கா இப்படி நிசா புயல் ஒன்று வந்தது இல்லை தெரியுமே?
ம் புயல் கயா புயல்
கயா புயல், நிசா புயல், இப்போ என்ன புயலான்னு தெரியாது எல்லாம் எனக்கு. இது புது புது என்ன நீங்கள் நீந்துவீங்களோ? நீஞ்சால் தெரியுமோ?
கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
கொஞ்சம் நீந்திங்க. இப்போ இதுக்குள்ள விழுந்து நீந்தபடியா இருந்தா கிணறுகள் இல்லை, ஒன்றும் இல்லை, தரையில் நீங்கள் ரோட்டில் நீந்தலாம். பிறகு நீங்கள் நீந்த மாட்டீங்க. பிறகு ரோட்டெல்லாம் த மண்ணாக இருக்கும். இப்போ தண்ணிக்குள்ள வடிவா ரோட்டுக்கு நீந்தி நீந்தலாம் வடிவா. ஆ நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்ற இடமானது சண்டிலிப்பாய் பாலம், அஞ்சுகான் மதவுன்னு சொல்லிவிட்டோம். அஞ்சுகான் மதவு பாலம் இப்போ பாருங்க, பெருக்கெடுத்து இந்த இரணமடு குளம் தண்ணீர் திறந்து விட்ட மாதிரி தண்ணி பாஞ்சு கொண்டிருக்குது. இந்த பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த வெள்ள நீரானது
வயல் வயல் குளம் மாட்டேங்க.
இது வாய்க்கால், வாய்க்காலில் தண்ணி பாயுது பாருங்க.
இது சங்கிலி வயல் பிரதேசம்.
எப்படி பாயுதாண்டு பாருங்க. இல்லாமல் அந்த வான் வான் கதவையே மீறி பாஞ்சு கொண்டிருக்கு பாருங்க. இந்த வான் பாஞ்சு இந்த வயல் நில பகுதியெல்லாம் வயலால் வந்து இங்கே வாய் வாய்க்காலுக்கு தண்ணி பாஞ்சு கொண்டிருக்கு. அஞ்சுகான் மதவு தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இது வான் கதவால் த தண்ணி பாஞ்சு கொண்டிருக்கு பாருங்க. இந்த நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்ற இடமானது சண்டிலிப்பாய் அஞ்சுகான் மதவு பாலத்தை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தண்ணி மேவி பாஞ்சு கொண்டிருக்கு பாருங்க. இந்த எல்லா இடமும் வயல் எல்லாம் தர மட்டமாக தண்ணி பாஞ்சு கொண்டிருக்காங்க. இதில் வேற ஒரு தென்னி வந்து ரோட்டு பகுதியில் சரிஞ்சு கிடக்கு. இந்த பாருங்க, ஆபத்தான ஒரு பகுதி இடமாக இருக்குது. இந்த மானிப்பாய் வீதியிலே பாருங்க அந்த தென்னியோட சரிஞ்சு விழப்போகுது. அதில் பிரயாணம் செய்கிறாக்கள் மிகுந்த அவதானத்துடன் பிரயாணம் செய்வீங்க. சரிஞ்சிட்டு அந்த.